புதினா கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய், கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, ஒரு சின்ன பூண்டு சைஸ்க்கு இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் தக்காளி புளி ரெண்டுமே போடுறதுனால புளி கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க. தக்காளிக்கு ஏற்ற மாதிரி புளியும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது எல்லாமே, இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சட்னி அரைச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், புளி தேவைப்பட்டால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஆற வச்சு நல்லா அரைச்சிக்கலாம் சட்னியை. அரைச்சி வச்ச சட்னி அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம்.